தயிர்லேருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து தயிர் மேலே இருக்கிற ஆடை. இந்த ஆடையை மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் வெண்ணெய் எடுக்கலாம். அப்படி உங்களுக்கு மோரும் வேணும் அப்படின்னா தயிரும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மோர் ப்ளஸ் வெண்ணெய் ரெண்டுமே கிடச்சிரும். இப்போ நான் வந்துட்டு தயிரும் ஆட் பண்ணி மோர் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் வெண்ணெய் சீக்கிரமாக ஒதுங்கும், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். அப்படி சப்போஸ் வந்துட்டு தயிர் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இல்லை அப்படின்னா ஜில் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு வாட்டரை ஆட் பண்ணிங்கன்னா வெண்ணெய் சீக்கிரமாக ஒதுங்கிரும், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஜில்லுன்னு இருக்கிறனால நான் நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணுறேன். தயிர் வந்து ஜில்லுன்னு இல்லைன்னா நீங்கள் ஜில்லுங்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். 1 மினிட் நல்லா மிக்ஸி ஓட விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கேப் விட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திரும்பவும் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வெண்ணெய் ஆயிடுச்சு. இன்னொரு டைம் வந்து அரைச்சோன்னா வெண்ணெய் வந்துடும். இப்போ நல்லா வெண்ணெய் ஒதுங்கிருச்சு. இப்போ வந்து வெண்ணெயை தனியாக மோரை தனியாக எடுத்துடலாம். இப்போ வெண்ணெயை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம்.
இந்த வெண்ணெயை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே போட்டோம்னா மோர்லாம் தனியாக வந்துடும், வெண்ணெய் மட்டும் தனியாக இருந்துக்கும். இப்போ மோர் தனியாக வெண்ணெய் தனியாக எடுத்தாச்சு. இப்போ எடுத்தாச்சு வெண்ணெயை. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் செஞ்சீங்கன்னா இவ்வளோ வெண்ணெய் வரும். இதை வந்து டெய்லியும் நீங்கள் உருக்கி நெய்யாகவும் வச்சுக்கலாம், இல்லை மொத்தமாக சேர்த்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும் வெண்ணெய். அதை நீங்கள் வந்து ஒரு நாள் உருக்கிக்கலாம், வாரத்தில் ஒரு நாள் கூட உருக்கிக்கலாம். வீட்லேயே தயார் செஞ்ச வெண்ணெய் ரெடி.